Amman Arul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு சோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருட பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதியும் திருப்தியும் சந்தோஷமும் கூடிய செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழ அடியனின் பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு நாலு மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு பகவான் வக்ரத்திலேயே இருப்பார். நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. நான் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பகவான் ஆஹ் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி ஆஹ் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிசார பெயர்ச்சியா போறாரு கடகராசிக்கு. அதிசார பெயர்ச்சியா போய் பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மறுபடியும் குரு வக்ர வக்ரம் அடைகிறாரு. இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா பங்குனி மாசம் பதினஞ்சாம் தேதி இந்த கும்பராசில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி ஆகுது. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலனாகப்பட்டது ராகு கேதுவை வச்சுதான் நம்ம வருட பலனா எடுக்கிறோம். ராகு கேது குரு பகவான் சனி பகவான் இது எல்லாத்தையும் வச்சு வருட பலனா எடுக்கும்போது இது எல்லாமே ஒரு கலப்பு பலனா அப்படியே முழுமையான ஒரு வருட பலனா அமையுது. இது பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அப்படின்னாலே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அந்த ராசியில உங்களுக்கு மூன்றாம் இடத்துக்குள்ள அதிபதி தாய் கிரகமான சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உச்சம் பெறக்கூடிய இடம். இந்த உச்சம் பெறக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் வந்து உங்களுடைய ராசியில உச்சம் பெறக்கூடிய ஒரு நிலை இருநூறு மடங்கு பலனை தரும். இப்ப ரிஷப ராசி அப்படின்னாலே சந்திரன் எந்த இடத்துல பயணம் செய்யறாரோ அதுதான் ரிஷப ராசி. அப்ப இந்த ரிஷப ராசி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருநூறு மடங்கு பலனை தரும். மகாலட்சுமி வழிபாடோ இல்ல அம்பாள் வழிபாடு நீங்க ஏதோ ஒரு விஷயங்கள் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பான விஷயங்கள் உண்டு. இந்த ரிஷபராசி நேயர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல உழைப்பு, உழைப்பின் மூலியமா உயர்ந்தவர்கள் தான் அதிகமா இருப்பீங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷபராசி இந்த உழைப்பாகப்பட்டது உங்களுடைய வாழ்க்கைய உயர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு வழியை வகுக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு உங்களுடைய உழைப்பு, அயராத உழைப்பு நல்ல ஒரு நீடித்த புகழை தர்றதுக்கான ஒரு வழிவாய்ப்பு உண்டு.
இந்த ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா கிரகங்களுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பயிற்சி ஆகுது. நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய ராஜ கிரகங்களான குரு பகவான், ராகு கேது, சனி பகவான், இது மூன்று கிரகங்கள் இப்ப வச்சுதான் நம்ம வருட பலனை நம்ம எடுக்கிறோம். இந்த வருஷத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் இது எல்லாமே. அப்ப குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுப கிரகம், அவர் தேவ குரு. ஆனா குருவாகப்பட்டவர் வந்து அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப குருவாகப்பட்டவர் பலன் அதிகம் நமக்கு கொடுத்தாலும் குரு அப்படின்னாலே ஒரு தனித்தன்மை கொண்டவர், பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபர்கள். அது இல்லாம குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பணத்துக்கு அதிபதி, நகைக்கு அதிபதி, இப்படியெல்லாம் இருக்கக்கூடியதுனால உங்களுக்கு அந்த அது சார்ந்த சகல விதமான செல்வங்களும் கிடைக்க வழிவாய்ப்புகள் உண்டு. காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசி ரெண்டு அப்படிங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம். ரிஷபராசியில இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் வந்து பாருங்க, இந்த சந்திரனுடைய தொடர்பு அதிகமா இருக்கிறதுனால சினிமா துறைகள், நாடகத்துறைகள், நம்ம ஒரு இசைத்துறைகள், பாட்டு பாடுறது, இந்த மாதிரி துறைகள்ல பெரும் அளவுல ஒரு பேரு புகழோடு வாழக்கூடிய நபர்கள் எல்லாமே சுக்கிரன், சந்திரன் இந்த மாதிரி தொடர்புகள் இல்லாத நபர் யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குருவாகப்பட்டவர் உங்களுடைய ராசியில் இருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானமான மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப அவருடைய பார்வை என்பது எப்படி இருக்கும்? இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகமா கிடைக்கும். வாழ்க்கையில சகல விதமான செல்வங்களையும் அவருடைய பார்வையில இருக்கையில கெட்ட விஷயங்களே இருந்தாலும், கெட்ட கிரகத்தினுடைய பார்வை இருந்தாலும் அந்த பார்வை உள்ள இடத்தை குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது சகல நன்மைகளும் உண்டாகும். இதுதான் உண்மையான விஷயம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு குருவாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறதுனால ரெண்டாம் இடம் ஒரு வலுப்பெறுது அப்படின்னா அது ஒரு ஜாதகருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விதி ஜாதகத்துல இரண்டாம் இடம் வலுப்பெற்று இருக்கு, நல்ல நிலைமையில இருக்கு, குருவினும் நல்லா இருக்காரு, வக்ரம் பெறாம இருக்காரு அப்படின்னா அதுக்குள்ள அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சன்மானம், நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு ஆடம்பரம் எல்லாமே சகல விதமும் கிட்டும்.
அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த குருவாகப்பட்டவர் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்ப்பதினால் ஆறாம் இடம் சம்பந்தமான ஒரு நல்ல விஷயங்கள். ஆறு என்பது உங்களுடைய ருண ரோகம் சத்ருன்னு சொல்லுவோம். கடன் பெற்று ஒரு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமா மாறும். கடன் பெறுது அப்படின்னா பேங்க்ல லோனு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பெற்று ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த தொழில்ல முன்னேற்றங்கள். ஏன்னா பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்களுடைய பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால கடன் பெற்று ஒரு தொழிலுக்குள்ள போறீங்க அப்படின்னா தொழில் முன்னேற்றங்கள், ஒரு தொழிலை இரட்டிப்பாக்கி இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்லதா மாற வாய்ப்பு உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்து அதிபதியே உங்களுடைய எட்டாம் இடத்து அதிபதியே உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு, அதாவது பெண்களா இருந்தா மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லி சொல்லுவோம். எட்டு அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பொதுவான ஒரு விஷயம். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதும் அந்த எட்டாம் இடம் தான். ஒரு யோகம் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து ஒரு நல்ல மறைமுகமான ஒரு பொருள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு லாட்டரி சீட்டா இருக்கட்டும், ஒரு பெரிய கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு மர்மமான ஒரு விஷயங்கள், மர்மமான விஷயங்கள்ல திடீர் யோகம் அதிர்ஷ்டத்தோட கிடைக்கக்கூடிய ஒரு பலாபலன் ரிஷபராசிக்கு கண்டிப்பா உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் விதி என்பது ஜனன ஜாதகம். இந்த ஜனன ஜாதகம் இன்னைக்கு நடப்பு என்பது சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி கோச்சாரம் எல்லாமே ஒரு கலப்பு பலனா கொடுத்தாலும் இது மூணையுமே ஆய்வு பண்ணாம நம்ம ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்க முடியாது. அப்ப இந்த மூணையுமே ஆய்வு பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில நம்ம எந்த வழியில போகணும், எப்படி வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நோக்கி நீங்க பயணம் செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களும் கிட்டும். எந்த விஷயமா இருந்தாலுமே, ஒரு வீடு கட்டுறதா இருக்கட்டும், வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு திருமணம் பண்ற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக மிக ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து அதன் மூலியமா நீங்க செயல்படும் பொழுது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வழி வாய்ப்புகள் உண்டு. உருவாகப்பட்டவர் உங்களுடைய ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. இருந்தாலும் இந்த சனி பகவான் இருக்கார்ல, பொதுவா வந்து குரு பகவான் நம் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா யாருக்கும் ஒரு பயம் அப்படிங்கிறது வர்றதில்லை. ஆனா ராகு கேதுவோ சனி பகவானோ இயற்கைக்கு மாறான ஒரு கிரகங்கள். அதாவது ராகு கேது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நிழல் கிரகம். அந்த நிழல் கிரகமா கிரகமாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா தனி வீடு என்பது அவங்களுக்கு கிடையாது. ராகு கேது பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பெயர்ச்சி ஆகுது. அவர் பெயர்ச்சி ஆகி எந்த சொந்த இடமும் அவங்களுக்கு கிடையாது. எந்த வீட்டுல போய் அவங்க இருக்காங்களோ அந்த வீட்டை ஆக்கிரமிச்சுக்கிறது அவங்களுடைய வேலை. அது நிழல் கிரகம் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய எந்த கிரகங்களோடு இணைவு பெறுதோ அந்த கிரகத்தினுடைய வேலையவும் இவங்க தான் செய்வாங்க. அப்ப இந்த ராகு கேதுவை பார்த்து பயப்படாத ஒரு மனிதர்கள் இல்லை. அதை விட சனி பகவான், சனி பகவானுடைய ஒரு விஷயம் அப்படின்னாலே ஒரு மாசத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் எப்படி, ஒரு வருஷத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் எப்படி, இதே ஒன்றரை வருஷத்துல பயணம் செய்யக்கூடிய கோள்கள் எப்படி, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் பயணம் செய்வார். அவர் பயணம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு முன்னாடி உள்ள உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் பயணம் செய்கிறாருன்னா விரயச்சனியாகவும், உங்களுடைய ராசியில பயணம் செய்கிறாரு அப்படின்னா ஜென்மச்சனியாகவும், உங்களுக்கு பின்ன முன்னாடி இரண்டாம் இடத்துல பயணம் செய்கிறாருன்னா உங்களுக்கு பாத சனியாகவும், உங்களுக்கு ஏழாம் இடத்தில் பயணம் செஞ்சால் கண்டக சனியாகவும், உங்களுடைய ராசிக்காக எட்டாம் இடத்தில் பயணம் செய்யக்கூடியது உங்களுக்கு வந்து அஷ்டம சனியாகவும், உங்களுடைய ராசிக்காக நான்காம் இடத்தில் பயணம் செய்யக்கூடியது அர்த்தாஷ்டம சனியாகவும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப இவங்க எல்லாத்துக்குமே சனியினுடைய தாக்கம் என்பது இருக்கத்தான் செய்யும். கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இதை வந்து சனி பகவான் ஆறு ராசியை பாக்குறாரு. ஒரு ராசியில இருந்து ஆறு ராசிக்கு அவர் பயணம் செய்கிறார், அவருடைய தாக்கம். அப்ப சனி பகவான் வந்து இந்த ஆறு ராசிக்குமே பார்வை இருக்காரு அப்படின்னா சனி பகவான் பார்வைன்னு ஒண்ணு இருக்குல்ல, பார்வை அவர் ஜென்மச்சனியா இருக்காரு அப்படின்னா, இப்ப வந்து கும்பராசியில இருக்காரு அப்படின்னா கும்பராசியில இருந்து மேச ராசியை பாக்குறாரு. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் இடமா சிம்ம ராசியை பாக்குறாரு. பத்தாம் இடமா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பத்தாம் பார்வையா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரு உங்களுடைய விருச்சக ராசியை பாக்குறாரு. இந்த மாதிரி சனி பகவான் மீனத்துல இருந்து ஒவ்வொரு பார்வையை பார்க்கக்கூடிய பார்வைக்கும் அவருடைய பார்வை என்பது அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. அப்ப அதுக்குமே சனி பகவான் உங்களுடைய ராசியில, இதை மெயினா கவனிக்கக்கூடிய விஷயம் இதுதான். உங்களுடைய ராசியில அவர் நல்ல நிலைமையில இருக்காரா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அதாவது சுபஸ்தானங்கள்ல இருக்காரா, அசுபஸ்தானத்துல இருக்காரா, நட்பு பெற்று இருக்காரா, பகை பெற்று இருக்காராங்கிறத ரொம்ப முக்கியம். அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள், இவர் பெயர்ச்சி ஆகிறாரு அப்படின்னா நடக்கக்கூடிய தசாபுத்திகள் உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூட்சமமோ ஏதேனும் நடந்தால் மட்டுமே உங்களுக்கு ஒரு பலவீனம்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா எந்த வகையிலையும் பலவீனம் பெற வேண்டியதில்லை. அப்ப அவருடைய நிலை ஒரு மனிதனுக்கு சனியினுடைய தாக்கம் வருதுன்னா கண்டு பயப்படாத நபர்கள் இல்லைன்னு சொல்றதுக்கான காரணம் முழு விஷயம் இதுதான். சுக்கிரன் இருக்காரு, அவர் எந்த ராசியில இருக்காரோ அதுக்கு நல்லதை செய்வாரு. அதே இது அவருடைய பார்வை என்பது ஏழாம் பார்வை மட்டும், அந்த ஏழாம் இடத்துக்கு நல்லதை செய்வார். அப்ப இந்த சனி பகவான் வந்து இத்தனை ராசியும் பார்க்கறது எப்படி இருக்கும்? அப்ப இதை கண்டு பயப்படாத நபர்கள் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவர் பெயர்ச்சி ஆகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவர் பெயர்ச்சியா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பெயர்ச்சியாகி உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்ம சனியா வர்றாரு மீனராசிக்கு. இந்த ரிஷப ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிய ராசிக்கு அவர் இருக்கிற இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை மூன்றாம் பார்வையா பார்க்க போறாரு. அவர் மூன்றாம் பார்வையாக பார்க்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சிகளை தடை செய்வார், உங்களுடைய எண்ணங்களை தடை செய்வார், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறது, எண்ணங்கள் யோசிக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாத்தையும் மந்தத்தன்மையை கொடுப்பார். அதுல கவனமா இருக்கணும். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறது பிளஸ் பாயிண்ட். உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்க்கறது ஒரு பலவீனம். அப்ப எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கலப்பு பலனா கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொன்னதுக்கான காரணம் இதுதான். கார்த்திகை நட்சத்திரம் உங்களுடைய ராசியில முதல் நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அப்பா, அதாவது கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய அதிபதி சூரியன். சூரியன் அப்படின்னாலே அப்பா காரகத்தை கொண்டவர். அப்பாங்கிற ஒரு ஸ்தானம் எப்பவுமே ஒரு தனக்குன்னு இல்லாம எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு தன்மை சூரிய பகவானுக்கு உண்டு. சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. அப்படி இயங்கும் பொழுது சூரிய பகவான் என்ன உங்களுடைய நட்சத்திரம், அதாவது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் மூணுமே சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள். இது எல்லாமே சகல செல்வங்களும் தான் பெறணும், தான் மூலியமா எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்பா ஸ்தானம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நல்ல மாற்றத்தை தர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புல இருக்கக்கூடியவர். அதாவது சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு இடம். உங்களுடைய ராசியில சந்திரன் வந்து உச்சம் பெறக்கூடிய ஒரு இடம். ரோகிணி நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய சுய நட்சத்திரமே. அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு சந்திரன் வந்து இந்த பனிரெண்டு ராசியும் ஒரே மாசத்துல கடந்து வந்துருவார். ஆழ்மன எண்ணக்காரகன், எண்ணங்களை நிறைவேற்றக்கூடியவர்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும், உங்களுடைய ஆசைகள் காதல் திருமணங்கள் கைகூடும். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். நல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே உங்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் தனஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல இருக்கிறனால உங்களுடைய வாக்குகள், உங்களுடைய பேச்சுக்கள், உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கறது, மரியாதை கிடைக்கிறது, இது எல்லாமே நல்ல மாற்றத்தை உருவாக்குறதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்குமே. அடுத்து வந்து இந்த மிருகசிரீச நட்சத்திரம். மிருகசிரீசம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுக்காக மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல வக்ரம் பெற்று இருக்காரு. அந்த வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஒரு வகையில் பலவீனத்தை கொடுத்தாலும் பல்லு சம்பந்தமா, ரத்த சம்பந்தமா இந்த மாதிரி ஒரு சில பலவீனங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது எல்லாம் தாண்டி இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில நீசம் பெறாரு. உங்களுக்கு பனிரெண்டுக்கும் ஏழுக்கும் உள்ள அதிபதிங்கிறதுனால கணவன் மனைவி சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே, அதாவது நீசம் பெறுறதுங்கிறது பெரிய விஷயம், பலவீனம். நீச வக்ரம் என்பது ராஜயோகம். நீசம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுது அப்படின்னா விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்ப உங்களை பொறுத்தளவுக்கு இந்த மிருகசீரிச நட்சத்திரத்துக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்ப காலகட்டங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீச வக்ரம் இருக்க வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் சகல விதமான செல்வங்களை அனுபவிக்க போறீங்க இந்த மிருகசீரிச நட்சத்திரம். ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அருமையான மாதமா அமையுது, வருஷமா அமையுது. நன்றி, வணக்கம்.